மகாபெரிவாச்சரணம். நாம் உண்ணும் உணவு ஒவ்வொன்றுமே ஒரு காரண பெயர்தான். மகாபெரிவா அழகாக சொல்லியிருப்பாரு, குழம்பு, ரசம் இதெல்லாம் சொல்லும் பொழுது இவற்றுக்கு இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கிறதா அப்படின்னு. அதாவது குழம்பு இருப்பது குழம்பு, தெளிந்து இருப்பது ரசம், இதெல்லாம் சொல்லும்போது சரி ஓரளவுக்கு நம்மளுக்கு பரிச்சயமானது போல இருக்கும். ஆனால் இட்லிக்கு ஒரு அர்த்தம் சொல்லுவார் பாருங்க. அந்த இட்லி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இத்தனை பொருள் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம சொல்றது சாப்பிடக்கூடிய பொருள் அப்படின்னு மட்டும்தான் அது உணவு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இட்லி அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு அழகாக இது எதற்கு இந்த பெயர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு உணவிற்கும் ஒரு பெயரை வைத்தார்கள் என்றால் அது ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் அப்படிங்கிறது இது போன்ற விஷயங்களை நாம் கவனிக்கும் பொழுதுதான் தெரியும். அப்ப இந்த இட்லி அப்படிங்கிறதுக்கும் இவ்வளவு அர்த்தமுள்ள ஒரு பெயரா அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரிவா சொல்லும் பொழுது நமக்கு தெரியும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இட்லி அப்படின்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்பாங்க. இட்லியை நம்ம வச்சுட்டு அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு திரும்ப வந்து நம்ம வெந்துருச்சான்னு பார்த்துட்டு எடுக்கலாம், பக்கத்துல இருக்க வேண்டிய வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இடல் ஈதல் அப்படின்னு சொல்லுவார். அதாவது என்ன அப்படின்னா, இடல் ஈதல் அப்படின்னா நம்ம வந்து மாவை வந்து அதில் இடுறோம், அது இடல். ஈதல் அப்படிங்கிறது வந்து கொடுக்கறது மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் வச்சுக்கலாம், அதே மாதிரி நம்ம நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கறதும் வச்சுக்கலாம்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இடல் ஈதல் அப்படின்னு சொல்றதுதான் இடல் ஈதல் இடல் ஈதல் இடல் இடலின் அப்படி இட்லியா வந்து இட்லியா வந்து நின்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த ஈதல் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விஷயத்தை மற்றவங்களுக்கு கொடுப்பதற்கும் அந்த ஈதல்னு வச்சுக்கலாம், இன்னொன்று அதை வச்சுட்டு திரும்ப வந்து நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அந்த இதுக்கும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இட்லி அப்படிங்கிறதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அடுத்த தடவை இட்லி அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நாம் ஞாபகம் செய்து கொண்டு, ஏன் அப்படின்னா தமிழ் மொழிக்குன்னு அழகாக ஒரு பெயர்கள் உண்டு அப்படின்னா அந்த பெயர்களுக்குள் எத்தனை விஷயங்கள் ஒளிந்திருக்கிறது. அந்த தமிழ் மொழியை இன்னும் அழகாக நாம் மாற்ற முடியும் இல்லையா. இப்போ வரக்கூடிய சந்ததிகள் என்னென்ன தமிழ் அப்படிங்கிறதே மறந்து போற மாதிரி ஆயிடுச்சு. தமிழ் படிக்க தெரியாதுன்னு சொல்றது ஒரு ஃபேஷனாகவும் மாறிடுச்சு. அப்படி இல்லை, இவ்வளவு அழகான தமிழ் மொழி, செம்மையான மொழி எவ்வளவோ சொல்றோமே, இந்த தமிழ் மொழியை நாம் கற்றுக்கொண்டால் இன்னும் அழகாக இருக்கும் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பதிவு. மகாபெரிவாச்சரணம்.